Sivan cook சமையலில் இன்று பண்டி வத்தல் எப்படி தயாரிக்கிறேன்னு காட்டுறேன் பாருங்க. இந்த இறைச்சி உப்பு கொஞ்சமா போட்டு நல்லா குழச்சி இப்படி எடுக்கும். சாடை உப்பும் மஞ்சளும் போட்டு குழச்சிங்கன்னா தர மாதிரி இருப்பார் வத்தலுக்கு. அப்படியே வத்தல்னு சொன்னா இப்படி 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 தான் கீழே நீங்கள் பார்த்தீங்களா? இப்படி கீந்து போட்டு தான் போடணும் நீங்கள். இதுதான் வத்தலுக்குரிய முறை. இதை இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா இது நீங்க வத்தலா போட்டுட்டு கத்தரிக்காய் முருங்கைக்காய் எல்லாத்தோடும் போட்டு சமைக்கலாம். சரியா? போடும் இடம் வந்து இங்கே இந்தா கீழே தண்ணி இருக்குது. கீழே தண்ணி நான் காட்டுறேன் உங்களுக்கு. மேலே வந்து கிரில் இதுல போட்டு தான் எடுக்க போறோம் வீட்டுக்குள்ளேயே. வெளியில போத்த நெருப்பு மூட்டை தவிர ஒன்றும் பண்ண தேவையில்லை. சரியா? இது தண்ணி கீட்டா இருக்கும் பாத்தீங்களா? இது தண்ணி மேல இருந்து ஒழுகுற கொழுப்பெல்லாம் வந்து இதுல விழுந்தால் புகை வராது வெளியில. அதுக்காக தான் கீழே தண்ணி வைக்கிறது. மேல வந்து கிரில் பாருங்க, மேல கிரில். இன்று வத்தல் வீட்டில் வைத்து வத்தல் போடுகிறேன். எப்படி பாருங்க, சரியான கீட்டா இருக்கு. இதுதான் வைக்க போறோம். இதை நாங்கள் வந்து மேல வைக்கிறோம். ரெண்டாவது தட்டுல வைக்கணும் மேல. இடையில இறைச்சி. அப்ப இனி என்னன்னா இந்த கதவை மூடக்கூடாது. இந்த கதவை நாங்கள் இப்படி சாத்திரம்னா டக்குன்னு அவிஞ்சு போயிடும். இந்த கதவை சாத்தாம இருக்கு இப்படி விடணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டு அப்படியே எடுத்தோம்னால் அப்படியே மெல்ல மெல்லமா காஞ்சி நான் சொல்லிக்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் இதை பிரட்டி விட்ட பிறகு பண்டி வத்தல் சட்டப்படி இருப்பார். இப்படிதான் வீட்டுல போறது. கீழே தண்ணி விடாட்டிக்கு என்ன வேண்டாம், வீடு உள்ள புகை வந்துடும். இதுதான் முறை. அவன்ல பண்டி வத்தல் வீட்டுக்குள்ள அப்படி போடுறோன்னா காட்டியாச்சு. தண்ணி இல்லாமல் போட்டுறாதீங்க, நான் குற்றவாளி இல்லை. ஓகே, தண்ணி கீழே வைக்கணும், மேல கிரில், இடையில இறைச்சி பேந்து எடுத்து பிரட்டி விடணும். கீழே பாருங்க, அவ்வளவு கொழுப்புக்கள் எண்ணெயல் எல்லாம் அப்படி ஓடி கொதிச்சு கீழே கொட்டிக்கொண்டே இருக்கு பாருங்க. ஆனா இந்த கொழுப்பு இருக்குல்ல, அவ்வளவு இனி வந்து இந்த கீட்டுல குறைஞ்சிடும். இனி வந்து அடுப்பை குறைக்கும். பாருங்கள், இப்போது நான் உள்ளே இருந்து வெளியில் எடுத்துட்டேன். இனி பிரட்டி விடும், மற்ற பக்கம் பிரட்டணும். அதனால் சில இறைச்சிகளை நாங்கள் எடுத்து இப்படி பிரட்டுவோம். பாருங்கள், இப்படி பிரட்டுவோம். அப்ப மற்ற பக்கம் இனி கிளியர் ஆகும். நீங்கள் இதை பிரட்டிட்டு திருப்பி உள்ள வச்சு மெல்லிய ஹீட்டில் கதவை திறந்து விடணும். திறந்து விட்டு வச்சிங்கன்னா வத்தல் கிளியர். இப்போ வந்து பிரட்டுன பிறகு உள்ள வச்சுட்டேன் நான். பிரட்டிட்டு உள்ள வச்சாச்சு. வத்தல் போட்டு முடிந்து விட்டது. ஆஹ் இப்ப எடுக்க போறேன்னு பாருங்க. ஆஹ் பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இனி நாங்கள் இதை கறி வைக்க உங்களுக்கு அழகா போட்டு காட்டுறோம். பாத்தீங்களா எப்படி காஞ்சிருக்கண்டு, எவ்வளவு இறைச்சி எடுத்து போட்டோம்னா எவ்வளவு இறைச்சி வந்திருக்கண்டு பாருங்க. சரியா முருகி இருக்கிற இதை நாங்கள் கறி வைக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். சரியா?